எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன Tractor sales வந்து பார்த்திங்கன்னா மேசி ஃபர்குசன் 5245 பேனட்ரி டிரைவுங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ அந்த டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷன் மற்றும் ப்ரைஸு, கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க நம்ம இந்த டிராக்டர்ஸை பற்றி முழுசாக என்னென்னு பார்ப்போம். வீடியோவை பார்க்க போது முடியும் நம்ம சேனல் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம போகிற Tractor sales வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. ஏற்கனவே நம்ம நிறையா டிராக்டர் வீடியோவில் சொல்லியிருக்கோம். நம்ம சேனலில் உங்களுக்கு சப்ஸ்கிரைபர் ஆஃபராக நம்ம ஒரு டிராக்டரு ஃப்ரீயாக நம்ம கொடுக்க போகிறோங்க. அதுக்கு வந்து ஒன்லி சப்ஸ்கிரைப் மட்டும் தாங்க கான்டாக்ட் பண்ண முடியும். அதுக்காக நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் அந்த கண்டஸ்ட்டில் நீங்கள் கலந்துக்கலாம். வாங்க அந்த டிராக்டர் டீல்ஸ் பற்றி என்னென்னு முழுசாக பார்க்க போகிறோம். இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு 2012 மாடலுங்க. ஓனர் பற்றின உங்களுக்கு செகண்ட் ஓனர். வண்டியோட ஹெச்பி பற்றின உங்களுக்கு 50 ஹெச்பி கேட்டகிரிங்க. ஸ்டேரிங்கு நார்மல் ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளச்சு டியூவல் கிளச்சுங்க. பிரேக்கு பார்த்தீங்கன்னா ஆயில் பிரேக்கோட வருதுங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கு, டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்பர் எல்லாமே அவைலபிள் இருக்குது. வண்டி உங்களுக்கு பெயிண்ட் கிடையாதுங்க, ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. வண்டி கழுவுனால பெயிண்ட் மாதிரி தெரியுது. வண்டி ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க, எங்கேயுமே பெயிண்ட் டச்சப்பு பண்ணலை. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரு 70லேருந்து 75 பைசா கண்டிஷன் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரு 20லேருந்து 25 பைசா கண்டிஷன் இருக்குது. வண்டியில் இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக சுத்தமாக இருக்குங்க. எங்கேயுமே ஆயில் தெறிக்கிறது, கேஸு கண்டிஷன் எதுவுமே இல்லைங்க. நல்ல கண்டிஷனில் இருக்குது. புக்கு கண்டிஷன் உங்களுக்கு புக்கு உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு கரண்ட்டில் இல்லை. வண்டி இன்ஜின் கண்டிஷன் எல்லாமே நல்ல ஒரு தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. மேலும் நம்ம சேனலை உங்களோட டிராக்டரையும் சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணி உங்களோட டிராக்டர் மற்றும் ஃபோட்டோஸு இம்ப்ளிமெண்ட்டை தெளிவாக சென்ட் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டர் மற்றும் உபகரணங்களை மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீம் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருங்க. இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த MF 5245 2012 மாடலுக்கு ஓனர் கேட்கின்ற விலை நிமிடம் 1,95,000 சொல்கிறாருங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாங்க.